நம்ம தூத்துக்குடியை பொறுத்த வரைக்கும் புரோட்டா தாங்க ஃபேமஸ். நிறைய பேர் சொல்கிற ஹோட்டல் ரூபன் ஹோட்டல். இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தூத்துக்குடி வட்டக்கோயிலில் இந்த ஹோட்டல் அமைஞ்சிருக்குங்க. சரி எப்படிடா இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு நானும் என் ஃப்ரெண்டு கிளம்பி போயிட்டோம். ஸோ உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு பத்துலேருந்து இருபது பேர் அசால்ட்டாக உட்காரலாம். ஸோ புரோட்டா வாங்கியாச்சு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வாங்கியாச்சு. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் சின்ன வயசில் சாப்பிட்ட அந்த சால்னாவோட டேஸ்ட் அப்படியே இருக்குங்க. தூத்துக்குடினாலே எல்லா இடத்துலையும் புரோட்டா இருக்கும், சால்னா மட்டும் தான் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸாக இருக்கும். ஸோ ரூபன் ஹோட்டல் அதில் யூனிக்காகவே சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அண்ட் நாங்கள் ஒரு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு இந்த ஹோட்டல் பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட கண்டிப்பாக ஒரு வாட்டியாக போய் ட்ரை பண்ணி பாருங்க. முக்கியமான ஹோட்டல், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஸ்பெஷலாகவே. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக மறக்காம லைக் பண்ணுங்க. பாய். உங்களுக்கும் இந்த மாதிரி வீடியோ எதுவும் எடுத்தும் போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக மறக்காம எனக்கு டிஎம் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு பிடிச்ச ஹோட்டலையும் நீங்கள் சொல்லுங்கள், அங்கேயும் போய் ரிவ்யூ எடுத்து போட நான் ரெடியாக இருக்கேன்.